aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த பதிவில் பார்க்க இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாஸ்து சாஸ்திரங்களை பற்றி தெரிஞ்சுக்க இருக்கிறீங்க. நம்மளுடைய aadhavan media சேனலில் தொடர்ந்து வாஸ்து சாஸ்திரம் பகுதி என்ற தலைப்பில் நிறைய பதிவுகள், நிறைய வீடியோக்கள் தொகுத்து வழங்கி கொண்டு இருக்கின்றேன். இந்த பதிவுகளில் பார்த்தீங்க அப்படின்னம்னா வாஸ்து சாஸ்திரங்கள், மனையடி சாஸ்திரங்கள் பற்றி நிறைய விவரங்கள் எடுத்து உரைத்து கொண்டு இருக்கின்றேன் நேயர்களுக்கு. ஒரு வீட்டினுடைய நீளம் என்ன, அகலம் என்ன, ஆயாதி குழி பொருத்தம் என்ன என்பதையும், ஒரு வீட்டினுடைய அழகு அம்சத்தை பற்றியும், ஒவ்வொருவருடைய ராசி நட்சத்திரத்திற்கு ஏற்ற திசைகளையும் பற்றியும் தெள்ள தெளிவாக எடுத்து உரைத்து கொண்டு இருக்கின்றேன். இப்போ இந்த பதிவில் என்ன பார்க்க இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது கிரகப்பிரவேசத்தை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். அதாவது வாஸ்து முறைப்படி கிரகப்பிரவேசம் பண்ணுறதுக்கு சில முறைகள்லாம் இருக்குது. ஆனால் பொதுவாக பார்த்திங்க அப்படின்னம்னா, இப்போ எல்லாருமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னம்னா, முகூர்த்த நாளை தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. முகூர்த்த நாளை அப்படி தேர்ந்து எடுக்கக்கூடாது. அதாவது ஒவ்வொரு வீடுகளும் பார்த்திங்க அப்படின்னம்னா திசைகள் மாறுபடலாம். எப்படி திசைகள் மாறுபடலாம், எந்த திசைகள் வேணாலும் அமையலாம், சொல்ல முடியாது. உங்களுடைய ராசி நட்சத்திரத்திற்கு ஏற்ற திசைகள் அமைச்சிருப்பீங்க. அல்லது பார்த்திங்க அப்படின்னம்னா நீங்கள் வாடகை வீட்டில் குடியிருப்பீங்க. அப்போ அந்த திசைகள் உங்களுக்கு கணக்கெடுக்க முடியாது. இருந்த போதிலும் பார்த்திங்க அப்படின்னம்னா உங்களுடைய ராசி அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. அதற்கு ஏற்ற திசைகளும் வைக்கலாம். அதாவது பொதுவாக பார்த்திங்க அப்படின்னம்னா பால் காட்சி, கிரகப்பிரவேசம், ஒரு கடை ஒன்று திறப்பு விழா, ஏதாவது ஒன்று ரிசப்ஷன் அப்படின்னு சில இதுகளை சொல்வதுண்டு. எப்படி வேணாலும் அதை சொல்லிக்கலாம் ஒன்று. ஆனால் பார்த்திங்க அப்படின்னா கிரகப்பிரவேசம், அதாவது புது வீடு கட்டுவதற்கு பார்த்திங்க அப்படின்னம்னா ஏற்ற நாட்களை மட்டுமே தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். அதாவது இதில் சொல்லணும் அப்படின்னம்னா நிறைய வந்து விதிமுறைகள் வந்து இருக்குது. ஆனால் யாருமே பார்த்திங்க அப்படின்னம்னா அதை வந்து பின்பற்றுவது கிடையாது. பொதுவாக முகூர்த்த நாள் இன்றைக்கி வந்து என்ன இருக்குது, அந்த முகூர்த்த நாளில் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னோம்னா பால் காய்ச்சறது, கிரகப்பிரவேசம் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பண்ணுறாங்க. இதுதான் இப்போ வந்து எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அப்படி தான் நடக்குது. ஆனால் வந்து கணக்கு வந்து அப்படி கிடையாது. இப்போ தெளிவாக எடுத்து சொல்கிறேன். அதாவது இதில் வந்து ரெண்டு கணக்கு இருக்குது. ஒன்று வந்து கிரகப்பிரவேசம், ஒன்று வந்து கிரகப்பிரவேசம் ஆரம்பம். அதாவது வாஸ்து நாள் கூட சொல்லுவாங்க. அது வாஸ்து நாள் அப்படின்னு சொன்னால் வாஸ்துக்கும் பார்த்திங்க அப்படின்னம்னா வாஸ்து பகவான் நித்திரை விட்டு எழக்கூடிய நாட்கள்லேயும் நிறைய கணக்கு, நிறைய விதிமுறைகள்லாம் உண்டு ஐயா. அதாவது ஒரு வீடுகள் வந்து இப்போ வந்து நீங்கள் கட்டியிருக்கிறீங்க, சொந்த வீடு கட்டியிருக்கிறீங்க, இதை வந்து கிரகப்பிரவேசம் வந்து பண்ணுறீங்கன்னு வச்சுக்கொள்ளுவோம் உதாரணத்துக்கு. அப்போ உங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னு சொன்னோம்னா பொதுவாக முகூர்த்த நாளில் வந்து நீங்கள் பால் காய்ச்சுறீங்க, கிரகப்பிரவேசம் பண்ணுறீங்க, கணபதி ஹோமம் பண்ணுறீங்க, கோபூஜை பண்ணுறீங்க, லக்ஷ்மி ஹோமம் பண்ணுறீங்க, சுதர்சன ஹோமம் பண்ணுறீங்க, நவக்கிரக ஹோமம் பண்ணுறீங்க. அது வந்து நம்ம சௌரியம், நம்ம வசதிக்கேற்ப. ஆனால் பார்த்திங்க அப்படின்னம்னா எல்லாமே வந்து பால் காய்ப்பு அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. அந்த சடங்கு இருக்குது, அந்த சம்பிரதாயத்துக்கு தான் எல்லாமே வந்து நம்ம வந்து பண்ணுறோம். அப்போ புது வீடு கட்டி முத முத பால் காய்ச்சறது என்ன நட்சத்திரத்தில் வந்து பால் காய்ச்சணும், என்ன திதிகளில் வந்து பால் காய்ச்சணும்னு சொல்லி இருக்குது. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னோம்னா இதை வந்து யாருமே வந்து கணக்கில் வந்து எடுத்துக்கொள்வது கிடையாது, பொதுவாக பார்த்திங்க அப்படின்னம்னா கேலண்டரை வந்து புரட்டி பார்க்குறீங்க, அதில் வந்து பார்த்திங்க முகூர்த்த நாள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கா, சரி ரைட்டு, நமக்கு அன்றைக்கி லீவு நாள் தானே இருக்குது, அன்றைக்கே பாலை காய்ச்சிருவோம் அப்படின்னு சொல்லி வச்சிடுறாங்க. அப்படி வந்து வைக்கக்கூடாது. அதாவது ரோஹிணி, மிருகசீர்ஷம், புனர்பூஷம், பூஷம், உத்திரம், அஸ்தம், அனுஷம், உத்ராடம், திருவோணம், சதயம், உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரங்களில் கிரகப்பிரவேசம் பண்ணலாம், பால் காய்ச்சலாம். இது வந்து கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடிய நட்சத்திரங்கள். அடுத்து திதிகளை வந்து நம்ம வந்து பார்ப்போம். திவ்ய திதி, திருத்திய திதி, பஞ்சமி, சப்தமி, தசமி, ஏகாதசி, திரியோதசி.
இந்த திதிகளில் வந்து பால் காய்ச்சணும். இதில் இன்னும் முக்கியமான ஒன்று நீங்கள் வந்து தெரிஞ்சு கொள்ள வேண்டியது இருக்குது. அப்போ கேலண்டரை புரட்டி பார்த்தேன், இந்த நட்சத்திரம் வந்து இருக்குது, நீங்கள் கொடுத்த நட்சத்திரம் பூராமே இதில் இருக்குது, அதனால் இந்த நட்சத்திரத்தில் பாலை காய்ச்சலாம்னு சொன்னால் அப்படி காய்ச்ச முடியாது. அதுக்கும் சில விதிமுறைகள் இருக்குது. நீங்கள் என்ன ராசி என்ன நட்சத்திரம்னு சொல்லி தெரியாது. அப்போ உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் வரக்கூடிய நாட்களாக வந்து அமையக்கூடாது ஒன்று. அதே நேரத்தில் லக்கினம், ரிஷப லக்கினம், மிதுன லக்கினம், சிம்ம லக்கினம், கன்னி லக்கினம், துலா லக்கினம், தனுசு லக்னம், கும்ப லக்னம், மீன லக்னமாக இருக்க வேண்டும். இதில் குரு சுக்கிரன் அஸ்தமனமாக இருக்கக்கூடாது அந்த மாதங்களில். அதாவது குரு சுக்கிரன் சொல்லி அஸ்தமனம் என்பது ஒன்று உண்டு. அதாவதுன்னு சொல்கிறேன் இல்லையா, கணக்கெடுக்கணும் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னம்னா இன்னும் நிறைய நிறைய நிறையவே விஷயங்கள் இருக்குது. வாஸ்து சாஸ்திரங்கள் படி ஒரு வீடு வந்து கிரகப்பிரவேசம் பண்ணுறதுக்கு சில விதிமுறைகள்லாம் உள்ளது. அப்போ குரு சுக்கிரன் வந்து அஸ்தமனத்தில் வந்து இருக்கக்கூடாது. வெள்ளி எதிரும் கூடாது. 8ஆம் இடமும் 12ஆம் இடமும் சுத்தமாக இருக்க வேண்டும் பால் காய்ச்சக்கூடிய நேரத்திற்கு. ஒன்று. இதில் இன்னொரு விஷயங்கள் இருக்குது. பகலில், அதாவது பகலில் தானே நம்ம பால் காய்ச்சுறோம். அப்போ பகலில் பால் காய்ச்சும் பொழுது பார்த்திங்க அப்படின்னோம்னா 2 திதி 2 நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்கள் வந்து ஆகாது. எப்படி 2 திதி 2 நட்சத்திரங்கள் வரும் சொல்ல முடியாது. இப்போ காலையில் 6 மணிலேருந்து மத்தியானம் 11 மணி வரைக்கும் ஒரு நட்சத்திரம் இருக்கும். அப்புறம் 11 மணிக்கு மேலே பார்த்திங்க அப்படின்னோம்னா இன்னொரு நட்சத்திரம் மாறும். இது வந்து ஒரே நாட்களில் 2 திதி வரக்கூடிய நட்சத்திர நாட்களாகும் ஒன்று. அதே நேரங்களில் இந்த ரோஹிணி நட்சத்திரம்னு வச்சுக்கிடுவோமே, இப்போ ரோஹிணி வந்து பார்த்திங்க அப்படின்னோம்னா அன்றைக்கி ஃபுல்லாகவே 60 நாழிகை இருக்குன்னு வைங்க. அப்போ 60 நாழிகை என்று சொன்னால் அன்றைக்கி ஃபுல்லாகவே ரோஹிணி நட்சத்திரம் தான். அடுத்து சப்தமி திதின்னு வச்சுக்கிடுவோம். அப்போ இந்த திதிகள் வந்து மத்தியானம் வரைக்கும் காலையிலேருந்து நீங்கள் இப்போ கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடிய நாளன்று காலையிலிருந்து மதியம் வரைக்கும் சப்தமி திதியாகவும், அதற்கு அடுத்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் வேறு ஒரு திதியாக மாறும் பொழுது அந்த நாட்களை வந்து நம்ம வந்து கழிக்கணும். சும்மா வந்து பார்த்திங்க அப்படின்னா கிரகப்பிரவேசம் வந்து பண்ண முடியாது. கிரகப்பிரவேசத்துக்கு வந்து தேதி வந்து குறிக்க முடியாது. ஆனால் பொதுவாக பார்த்திங்க அப்படின்னம்னா முகூர்த்த நாள்னு சொல்லி வந்து அந்த முகூர்த்த நாளில் வந்து கிரகப்பிரவேசம் வந்து பண்ணுறாங்க. அப்படி பண்ணலாம், தப்புன்றும் கிடையாது. ஆனால் கிரகப்பிரவேசம் பண்ணுறதுக்குன்னு சொல்லி சில வாஸ்து சாஸ்திர முறைப்படி, மனையடி சாஸ்திர முறைப்படி சில நாட்கள் வந்து இருக்கின்றன. அதான் வந்து நானே வந்து சில பேர்கிட்ட கேட்பேன், ஐயா உங்களுக்கு வந்து புதிய வீடு பால் காய்ச்சணும்னு சொல்கிறீங்க, இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா உங்களுக்கு வந்து முகூர்த்த நாளை குறிக்கணுமா அல்லது கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடிய நாளை குறிக்கணுமா அப்படின்னு கேட்பேன். ரெண்டும் ஒன்று தானே அப்படிம்பாங்க. இல்லை, அதுக்கு இதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அப்போ வந்து அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் சாமி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்பாங்க. சாதா தோசைக்கும் ஸ்பெஷல் தோசைக்கும் வித்தியாசம் இருக்கியா அப்படின்னு சொன்னேன். ஐயா, சாதா தோசையாக இருந்தாலும் சரி ஸ்பெஷல் தோசையாக இருந்தாலும் சரி மாவு ஒன்று தானேயா, பிற என்னையா வித்தியாசம் அப்படின்னு கேட்டார். ஐயா நீங்கள் சொல்கிறது சரிதான், மாவு ஒன்று தான், ருசி வேறு அப்படின்னு சொன்னேன். அது எப்படி சாமி மாறும்? சாதா தோசையாக இருந்தாலும் ஸ்பெஷல் தோசையாக இருந்தாலும் ஒரே மாவில் தானே ஊற்றுறாங்க அப்படின்னா. ஆமாம், உண்மை தான், மாவு ஒன்று தான், ருசி வேறு, சாதா தோசை வேறு, ஸ்பெஷல் தோசை வேறு, ஊத்தப்பம் வேறு. அப்போ அந்த தோசைகளை வந்து மாவு ஒன்றா இருந்தாலும் ஊற்றுற விதங்களில் பார்த்தீங்க அப்படின்னம்னா அதோடய ருசிகள் வந்து மாறதான் செய்யும். அதே மாதிரி தான், சரிதானா? அதாவது அவருக்கு புரியும்படியுமா வந்து சொன்னேன், வேறு ஒன்றும் கிடையாது, சரிங்களா? அதாவது கிரகப்பிரவேசம் பண்ணணும் அப்படின்னு சொன்னோம்னா அதற்கு வந்து தனியாக முகூர்த்த நாட்கள்லாம் இருக்குது, கேட்டிங்களா? நிறைய விஷயங்கள் வந்து வாஸ்து சாஸ்திரங்களில் வந்து தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்குது. அதான் சொல்கிறேன் இல்லையா, பகலில் வந்து 2 திதி 2 நட்சத்திரங்கள் வந்து வரக்கூடாது. அதாவது பகலில் வந்து 2 திதி 2 நட்சத்திரங்கள் வந்து வரவே வரக்கூடாது கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடிய நாட்களில். குரு சுக்கிரன் வந்து அஸ்தமனமாக இருக்கக்கூடிய மாதங்களை வந்து கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடாது. வெள்ளி எதிரும் கூடாது. 8ஆம் இடமும் 12ஆம் இடமும் பால் காய்ச்சுற நேரத்தில் அந்த டயத்தில் சுத்தமாக இருக்க வேண்டும். இப்படி வாஸ்து சாஸ்திரங்களை பற்றி சொல்லணும் அப்படின்னம்னா நிறைய நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு ஐயா. வாஸ்து சாஸ்திர முறைப்படி புதிய வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ண வேண்டும் என்றால் அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னம்னா நிறைய கணக்குகள் விவரங்கள் எல்லாம் இருக்குது. நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். இன்னும் வாஸ்து சாஸ்திரம் பகுதி என்ற தலைப்பில் நிறைய பதிவுகள் வந்து தங்களிடம் வந்து கலந்து உரையாட இருக்கின்றேன். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.